ஒரு ஆணோட வெற்றிக்கு பின்னாடி பொண்ணு இருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு பொண்ணோட வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பா ஒரு ஆண் இருப்பான். அதுவும் கல்யாணான பொண்ணோட வெற்றிக்கு பின்னாடி கண்டிப்பா கணவன் இருப்பான்.
ஒரு விஷயம் வேணும்னா ஆசைப்பட்டா மட்டும் பத்தாது, அடம் பிடிக்க தெரியணும். நீ பிடிக்கிற அடத்துலதான் அது எவ்வளவு உனக்கு பிடிக்கும்னு மத்தவங்களுக்கு தெரியும்.
ஓராகாய தூரம் நான் போகின்ற போதும் என் பக்கத்தில் நிற்பாள் அவள். நான் வீழ்கின்ற நேரம் பொன் கை ரெண்டும் நீளும் தன் கக்கத்தில் வைப்பாள் அவள். நான் காலை பனி, நீ புல்லின் நுனி, நான் வீழாமல் நீ தாங்கினாய். நான் கேளா ஒலி, நீதானே மொழி என்னோ.